பசங்க பொண்ணுங்க யார் அதிகமா ட்ரெஸ் எடுப்பா?
பொண்ணுங்க.
பொண்ணுங்க தானா? Girls தான் கூடவே இருக்கு.
பாய்ஸ் தானே.
Girls.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
என்னென்னத்துக்கெல்லாம் ட்ரெஸ் எடுப்பா?
அந்த குடுமையை வாயால எப்படி சொல்லுவேன்?
எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் எடுப்பானுங்க.
இந்த ரகசியத்தை யாருக்குமே சொல்லலையப்பா.
பசங்க
பசங்க நாங்க ஏதாவது போனா ஏதாவது
அதோ ஜெட்டி மட்டும் தான் போடணும். இப்ப ரெடி.
பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும்.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
பசங்க
பசங்க வந்து பசங்க ஏதாவது அவங்களுக்கு இருந்துக்கிறத போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, இல்லாட்டி வீட்டுல வாங்கி கொடுக்கறது அப்படின்னு.
சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, நாங்க வளர்ற பிள்ளைங்க தானே, லூசா தான் இருக்கணும் இல்லடா?
ஆமாண்ணே.
நாங்க ஒரு தடவை ஒரு தடவை யூஸ் பண்ற ட்ரெஸ் திரும்ப யூஸ் பண்ண மாட்டோம்.
ஏன்னா Girls வந்து தங்களை ரொம்ப அழகாக்கிக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து அவங்க கிட்ட வந்து இருக்கிற ஒரு பார்ட் மாதிரி.
இதெல்லாம் பெருமையா இருக்குமா இல்லாட்டி?
நாங்க அதை பெருமையா தான் நினைச்சுப்போம்.
நாங்க அப்படி இல்ல.
இது ஆண்டிப்பட்டி ஃபேமிலிக்கு, இது உசிலம்பட்டி ஃபேமிலிக்கு, இது கொட்டாம்பட்டி குடும்பத்துக்கு.
இதுல என்ன பெருமை இருக்கு?
ஏன்னா நாங்க வந்து இந்த டூ கே இந்த இதுல வந்து Girls வந்து அழகா இருக்கணும் கட்டாயமா ட்ரெஸ் நிறைய எடுக்கிறதுல வந்து மெச்சூரிட்டி தெரியுது.
ட்ரெஸ் எடுத்தாதான் அழகு.
ட்ரெஸ் எடுக்கிறது வந்து ஒரு பார்ட் எங்களுக்கு. இப்ப வந்து சாப்பிடுறது எப்படி மூணு வேளை சாப்பாடு சாப்பிடுறோமோ அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது நாங்க ஒரு பார்ட்டாவே வச்சிருக்கோம். அப்படித்தான் இந்த ஜெனரேஷன் எங்களை கொண்டு வந்திருக்கு.
சரி, ஓகே. இப்ப நீங்க வேலை செய்றீங்களா?
ம், நான் வேலை செய்யறேன்.
நீங்க வேலை செய்யறதுக்கு முன்னுக்கு எவ்வளவு எடுத்தீங்க, வேலை செய்யறதுக்கு அப்புறம் எத்தனை ட்ரெஸ் எடுத்தீங்க?
வேலை செய்யறதுக்கு முன்னுக்கு வந்து அம்மா தான் எடுத்து கொடுப்பாங்க. இப்ப நான் வந்து எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி
அதே கவுண்ட் இருக்கா நீங்க சொன்னீங்க?
இல்ல. இப்ப அம்மா வந்து நினைச்ச மாதிரி எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. இப்ப நான் வந்து ஒர்க்கு போறதுனால அடுத்து வந்து நான் ஸ்டடிக்கு வச்சுக்கணும், பஸ் டிராவலிங்க்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு தான் ட்ரெஸ்க்கு எடுத்தேன்.
Master plan.
எங்க மனசு இருக்குது.
எடுத்து என்ன பண்ணுவீங்க? எத்தனை தடவை உடுத்துவீங்க ஒரு ட்ரெஸ் எடுத்து?
மேக்ஸிமம்
ஒரு அஞ்சு தடவை இல்லாட்டினா மூணு தடவை குறைஞ்சது அப்படிதான்.
அப்ப அதெல்லாம் என்ன நடக்கும்? அதெல்லாம்
அதுக்கு பிறகு அது அப்படியே இருக்கும். அடுத்து
அது புதுசா ஒண்ணு வாங்குவோம், அது அப்படியே இருக்கும், அது புரிஞ்சிடும்.
அடுத்து அடுத்த ட்ரெஸ், அடுத்து அடுத்து அடுத்து.
எதுக்காக இப்ப இதெல்லாம் வந்து யாராவது போட்டிருக்கிறத பார்த்தா இல்லாட்டி யாராவது பேசுறத கேட்டா?
மூவிஸ் பார்த்துட்டா
மூவிஸ் பாக்குற போது அது ஹீரோயின் இந்த மாதிரி ஒண்ணு பார்த்தா அது மாதிரி நம்ம வாங்கணும் போடணும்னு ஒரு ஆசை.
மொத்த சொத்தை வித்தாச்சும்
மாதிரி நம்ம வாங்கணும் போடணும்.
சரி, இப்போ ஓகே. இப்போ நீங்க வெட்டிங்லாம் முடிக்கல இருக்கீங்க. ஃபியூச்சர்ல உங்க ஹஸ்பண்ட் நிலைமை என்ன ஆகுறது?
அது அது அவர் பாத்துக்கணும்.
வாங்கி கொடுப்பாருன்னு
வாங்கி கொடுப்பாங்க,
நம்பிக்கை எல்லாம் இருக்கு, வாங்கி கொடுப்பாங்க எல்லாருக்கும். யாரு வரான்னு தெரியலையே.
இல்ல பாவம் அப்படின்னு யோசிச்சேன் இல்லையா?
பாவம் வந்து வச்சா அப்ப எதுக்கு கல்யாணம் வாழ்க்கை அதெல்லாம்
முடிஞ்சு போச்சு. கல்யாணம் பண்ணும்போது பாத்துக்கலாம், இல்லன்னா உங்க சோழியை முடிச்சிருவாங்க.
எப்படி எப்படி அடுத்தவங்க காசுன்னா நிறைய.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சரி, ஓகே. இதுக்கப்புறம் திரும்ப எப்ப இது ஆரம்பிப்பீங்க? வெட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம்?
இல்ல, எனக்கு வந்து இப்ப கொஞ்சம் கிடைக்கிற சேலரியில வந்து நான் மிச்சம் பண்ணிக்கணும். எனக்கு வந்து ஒரு லெவலுக்கு பிறகு ஒரு அமௌண்ட் கூடிருச்சுன்னு சொன்னா நான் எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்குவேன்.
சரி, அப்ப இது வந்து சேமிக்கணும், அதனால ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். ட்ரெஸ் எடுக்கிறது வீண் செலவா? அப்ப
இல்லையே, ஏன் சந்தோஷத்துக்காக நான் எவ்வளவு வேணாலும் ட்ரெஸ்
உங்க சல்லியில எடுக்க வேண்டியது தானே?
அந்த சல்லி கொஞ்சம் எனக்கு சேரணும் தானே.
உங்க சல்லியில எடுக்க போகக்குள்ள அது வீண் செலவு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்
என் சல்லி கொஞ்சம் சேர்ற வரைக்கும் என் ஆசையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பேன். அதுக்கு பிறகு இல்ல, வீண் செலவு இல்ல, அது என்னோட ஹாப்பினஸ்.
அது வீண் செலவு. ஓகே, அது கட்டாயம் வேணும், கட்டாயம் செலவு, கட்டாயம். அப்படி உங்க மைண்ட் செட்ல ட்ரெஸ் எடுக்கிறது கட்டாயமா இல்ல வீண் செலவா?
அது ஒவ்வொருத்தவங்க மைண்ட் செட்டை பொறுத்து.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
பொண்ணுங்க தானே எதை கண்டாலும் ஆசைப்படுவோம். பொண்ணுங்க எதை கண்டாலும் ஆசைப்படுவாங்க. ஏன்னா அதை எடுத்தே ஆகணுங்கிறதுனால நாங்க தான் எடுப்போம்.
இது ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா இல்லாட்டி
பேட் ஹேபிட் தானா இருந்தாலும் மாத்திக்க இயலாதுண்ணா.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிட கூடாது.
ஓகே, பொண்ணுங்க நீங்க வேலை செய்றீங்களா?
ஆமாண்ணா.
நீங்க வேலை செய்யறப்பயும் அதே ஹேபிட் இருக்குமா இல்லாட்டி இல்ல?
இல்லண்ணா.
என்னடா புத்தலாட்டம் அது?
ஏன்
அப்ப வருமான பிரச்சனை ஆயிருச்சுனேண்ணா, அதனால.
ஏன்னா இது உங்களோட காசு, அதனால
நம்ம பார்த்தா செலவு பண்ணுவோம்.
இதே உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டோ இல்ல வெட்டிங் முடிச்சிட்டீங்களோ அதுக்கப்புறம்?
கேட்க மாட்டேனா. கேட்க மாட்டேனா. நான் எந்த சொந்த உழைப்புல இருப்பேனே தவிர இன்னொருத்தவங்க கேட்க மாட்டேன்.
ஐயா, பொங்கல் பொங்கல் நிறைய சாப்பிட்டா ஓஹோ.
உணர்ச்சி வசப்படுறேன்.
இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட அப்பா அம்மா
அது அது அம்மா பாட்டு கேட்பேனா. ஆனா என்ன ஹஸ்பண்ட் வந்தாவோ இல்லாட்டி பாய் ஃப்ரெண்ட் வந்தாவோ கேட்க மாட்டேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்ப விருப்பம் இருக்கும்னா அதனால Girls தான் கூட எடுக்கிறது.
எதனால உங்களுக்கு அந்த Dress மேல அவ்வளவு விருப்பம்?
தெரியலண்ணா, பொம்பளை பிள்ளைகளுக்குனாவே ரொம்ப ட்ரெஸ்னா ரொம்பவே பிடிக்கும், அதனால கூட எடுப்பாங்க.
எத்தனை Dress மாதிரி எடுப்பீங்க?
நான் பெருசா ட்ரெஸ் எடுக்கிறது இல்லைண்ணா, அம்மா அப்பா வாங்கி கொடுத்தா மட்டும்தான்.
நீங்க போங்க, சந்தோஷமா கல்யாணம் பண்ணின்னு நிறைய புள்ள குட்டிங்கெல்லாம் பெத்துக்கின்னு.
முக்கியமான ஃபங்க்ஷன் வந்தா எடுப்போம், அவ்வளவுதான்.
என்ன என்னத்துக்கு எடுப்பீங்க?
ஒரு வெட்டிங் இல்லாட்டி ஏதாவது ஃபங்க்ஷன், ஏதாவது கெட் டுகெதர் அந்த மாதிரி ஏதாவது வந்தா எடுப்போம்.
பொண்ணுங்க பொண்ணுங்க
ம் பொண்ணுங்க வந்து தொட்டைக்கெல்லாம் எடுப்பாங்க. வெளியே போனா எடுப்பானுங்க.
ஆமாங்க,
வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், பக்கத்து வீட்டுல ஃபங்க்ஷன், எதுக்கா இருந்தாலும் எடுப்பானுங்க.
ஆமா, அவா அவா அவா.
என்னைய பொறுத்தளவுல எங்க குடும்பத்திலே பார்க்க போனா பாய்ஸ் வந்து எங்க தம்பி எல்லாம் எங்க சித்தப்பா வாங்கியெல்லாம் இருக்காரு. ஒரு கிழமைக்கு எப்படியும் ஒரு ஒரு ஏழு எட்டு டிஷர்ட் எடுத்துருவாரு. ஆனா நாங்க கூட போயிட்டு அப்படி எடுக்கிறதே இல்லை. ஆனா அவங்க போயிட்டு எப்படியும் வேணும் டிஷர்ட் ஷர்ட் இருந்து எல்லாமே ஒரு கிழமைக்கு எடுத்துருவாங்க.
உம் கட்டாயம். என் வே- என் ஒர்க்கை பொறுத்த அளவுக்கு கட்டாயம். மந்த்லி சாரி வந்து வாங்கி தான் ஆகணும். சோ கட்டாயம்.
ஒரு சாரி எத்தனை தடவை கட்டலாம்?
ஒரு சாரி வாரத்துக்கு ஒரு தடவை தான் கட்ட முடியும்.